<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. எங்கே வந்திருக்கோம் இப்போ?
இப்போ நம்ம
KFC.
KFC full form என்ன? உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்?
KFC chicken வாங்க வரல,
கேஎஃப்சி டைனிங் தான் சாப்பிட போகிறோம்.
சும்மா சொல்கிறாங்க. நாங்கள் வாங்க வரல, பார்த்துட்டு போக வந்தோம்.
சாப்பிட வந்திருக்கோம். வீக்கெண்டில் ஈவினிங்கில் பசங்களை கூப்பிட்டுட்டு KFC வந்துருக்கோம். ஸோ சின்ன விலாக வரும் கண்டிப்பாக.
பவி
கம்முனருமா,
பாய்.
சின்ன விலாக வரும் கண்டிப்பாக, மிஸ் பண்ணாமல் பாருங்க. நாங்கள் என்ன வாங்கியிருக்கோன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
பில்லு வந்துடுச்சு.
நீ ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்க.
எங்கள் அப்பா பில்லு வாங்கிட்டு வந்துட்டாரு. சரி, இப்போ நம்பர் கூப்பிடுவாங்க, நம்ம போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம்.
222. என்ன கொஞ்சம் இது மாதிரி பீஸ் என்ன திட்டுவாங்கல்ல.
ரேட் எவ்வளோ பண்ண?
ரைட்
ஸ்மோக்கு
என்ன சிக்கன் ஆர்டர் பண்ணுறது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
4 பீஸ்
சவுண்டு கிளியராக கேட்காதுன்னு நினைக்கிறேன், நாய்ஸாக இருக்குது சவுண்ட் கேட்கும்.
நீ அங்க டப்பிங் வாய்ஸ் அப்படியே அந்த ரெட் கலர்ல இருக்கு.
chicken. Hi சொல்லு.
ம் சரி, பேசு. ஃபஸ்ட்டா ஃபஸ்ட்டாக ஸ்கூல்லாம் பிடிச்சிருக்கா?
வாங்கிட்டு போய் பிடிக்காது என்ன இவ்வளோ காசு கொடுத்து வீட்டுக்கு கிளம்புடா பாப்பா.
ஸ்கூல் ஜாலியாக போறியா? உன்னை எல்லாரும் கேட்டாங்க, நீ ஸ்கூல் ஜாலியாக போறியா அப்படின்னு.
வாங்கிட்டு கூட ஒரு பர்கர் இல்லைன்றாங்க அங்க ஸ்டாக்கு.
ம் ஆமாம் கேட்டாங்க.
டேய், அத்தனை பர்கர் இருக்கு, ஒரு ஸ்டாக் கூட
ஸ்கூலில் ஜாலியாக இருக்கா?
லேட் ஆகும்டா, ரெடி
இல்லை.
நீ சொல்லு, நீங்களும் அழாமல் போங்க ஸ்கூலுக்கு சொல்லு.
பண்ணணும்டா பொண்ணுலாம். இங்க பாரு யாருன்னு வாங்குறாங்க.
சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
ஸ்கூலுக்கு எல்லாமே போங்க.
கேஎஃப்சிக்கு போயிட்டோம்னா நம்ம டோக்கன் நம்பர் எப்போ கூப்பிடுவாங்க நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம் இல்லையா? ஸோ நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். அப்புறம் வந்து எங்களை கூப்பிட்டாங்க. நாங்கள் 222. ஸோ கூப்பிட்டதுமே சாய் போயிட்டான். போயிட்டு அங்கே போய் என்ன பண்ணுறது அவனுக்கு தெரியல, ஒரே திக்குமுக்கான் நிற்கிறான். அதுக்கப்புறம் இங்கேருந்து நாங்கள் சொன்னோம் எடுத்துகிட்டு வந்துடுறான் அப்படின்ட்டு. அப்புறம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தான். வாடா வாடா வாடான்ற மாதிரி சீக்கிரமாக வந்தான். வந்ததுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்றத பார்த்துட்டு யாரும் திட்டாதீங்க, நாங்கள் எப்படி சாப்பிட்றதுன்னு நீங்களும் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பி சிக்கன் வரும் இல்லையா, அது பிக் சைஸ், அதில் 4 வாங்கியிருந்தோம். அது இல்லாமல் ஸ்மோக்கி வாங்கியிருந்தோம். ஸ்மோக்கி சிக்கனில் ஒரு 4 பீஸ் லெக் அது வாங்கியிருந்தோம். அது இல்லாமல் 3 டிப்பு, கூடவே 3 டிப்பு வந்தது. ஸோ டிப்னா மைனஸ் தான், 3 வெரைட்டிஸான மைனஸ் கொடுப்பாங்க. ஸோ அதை நான் தனியாக பே பண்ணி வாங்கினோம். சில ஆஃபர்ஸில் பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த டிப்பும் சேர்ந்தே வந்துடுது, மைனஸ்லாம் கூடவே சேர்ந்து வருது.
3 மைனஸுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்று ஒயிட் மைனஸ் ஒன்று, ஒரு ஆரஞ்சு கலரு, ஒன்று ரெட் கலர். மூணுமே நல்லாயிருக்கும். கலர் வைஸ் நான் சொல்லியிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா தொட்டு சாப்பிடும்போது சும்மாவே சாப்பிட்டா நம்மளுக்கு இதுவாக இருக்கும் இல்லையா? ஆனால் ஸ்மோக்கி சிக்கன் சும்மாவே சாப்பிட்லாம். காரசாரமாக சூப்பராக இருந்துச்சு. நாவில் நவரசமும் டான்ஸ் ஆடுற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன இப்படி சாப்பிட்றாங்களேன்னு நினைக்காதீங்க. சும்மா ஒரு சின்ன வீடியோ போடலாமே அங்கே போகிறோமேன்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நாங்கள் சாப்பிட்றத பார்த்துட்டு திட்டாதீங்க. ஸோ நீங்களும் உங்கள் கிட்ஸை கூப்பிட்டு போயிட்டு வீக்கெண்டில் இந்த மாதிரி KFCலாம் போய் என்ஜாய் பண்ணுங்கள். அடிக்கடி போவோமானா அடிக்கடிக்கெலாம் பசங்க கேட்க தான் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, இதெல்லாம் கெடுதின்னு சொல்ல முடியல. நம்மளுக்கும் வாய் சும்மா இல்லை, ஏதாச்சும் தின்ன தேடுது. ஸோ அதனால் நம்ம இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். வாங்கி கொடுக்காத அளவுக்கு பசங்களை வச்சுக்கணுன்னா அது முடியாது, கண்டிப்பாக முடியாது. இது எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறேன்னு சொல்கிறேன், பட் யாருமே கமெண்ட் போட மாட்டீங்க. இதெல்லாம் என்னோடய கடமை, நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் உங்கள் கிட்ஸ் கேட்டாங்கன்னா எப்பயாச்சும் ரேராக வாங்கி கொடுத்தா வாங்கி கொடுங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுவாரா கண்டி அவர் தானாக சாப்பிட மாட்டார். எங்கள் 3 பேருக்கு வாங்கி கொடுத்துட்டு உக்காந்து நாங்கள் சாப்பிட்றத ரசிப்பார். ஸோ இன்னொரு வாட்டி நாங்கள் போகும்போது காமிக்கிறேன். எப்பயுமே எங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு அவர் ரசிப்பார். சாப்பிட்னாலும் வேணான்றவார். ஸோ அவர் மோஸ்ட்லி வந்து அவுட் சைட் ஃபுட் வந்து அவர் ரொம்ப சாப்பிட மாட்டார். ரொம்ப ரேர் தான். எங்கேயாச்சும் கட்டாயம் சாப்பிட்ணுன்னா சாப்பிடுவார். மற்றபடி அவ்வளோ சாப்பிட மாட்டார். எனக்கு தான் கொஞ்சம் கோவமாக இருக்கும். நாங்களாம் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறமா வீட்டில் வந்து நான் தானே செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இருந்தாலும் அவர் ரொம்ப சாப்பிட மாட்டார், ரொம்ப ரேராக தான். அதனால் நாங்கள் 3 பேரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே வந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை அடிச்சிருங்க. இந்த KFC எங்கே இருக்குன்னா நம்ம கொளத்தூரில் இருக்க ரிலையன்ஸ் டிஜிட்டல் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற KFC தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ அதுதான்.
ஓகே, KFCக்கு போயிட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து சிக்கன்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். சிக்னல் செந்தில் நகரில் பார்த்தீங்கன்னா சிக்னல் டிராஃபிக்காக இருக்குது. ஸோ ஒரு சின்ன விளாக வரும், கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, என்ன முடியல. இது பார்த்தீங்களா, இதை சுற்றி ஒரு காம்பவுண்ட் மாதிரி போட்டிருக்காங்க மெட்டலில். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 இடத்துல போட்டிருந்தாங்க விவேகானந்தா மெயின் ரோட்டில். சரி என்ன அதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்ஃபார்முக்குலாம் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. நம்ம டிரான்ஸ்ஃபார்முக்கு இந்த மாதிரி பாதுகாப்பாக போட்டிருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல ஐடியா தான். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.